Glory be to God. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களை விட விசேஷித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இல்லையா? எல்லா காரியங்களையும், ஆவிக்குரிய காரியங்களையும், சரீர பிரகாரமாகவும் குடும்பத்திலேயும் படிப்பு காரியங்கள்லேயும், நம்முடைய எஜுகேஷன், ஃப்யூச்சர், நம்முடைய கரியர், ஒவ்வொரு காரியங்கள்லேயும், பிஸ்னஸ், மினிஸ்ட்ரிஸ், எல்லா காரியங்களையும் மற்றவர்களை விட கொஞ்சம் விசேஷித்த அனுபவத்திலே காணப்பட வேண்டும் என்று நாம் வாஞ்சையோடு தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள். ஆனால் மற்றவர்களை விட விசேஷிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மற்றவர்கள் என்று வித்தியாசமாக நாம் சில காரியங்களை தியாகம் செய்ய வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை விசேஷித்தவர்களாக மாற்றுவார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சற்று நேர தியானத்திற்காக தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை வாசிப்போம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். ஹல்லேலூயா. இங்கே ஒரு ராஜ்யத்திலே எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியர்களிலும் யாரை 10 மடங்கு சமர்த்தராக ராஜா கண்டான் என்று சொன்னால் அனன்யா, தானியேல், அனன்யா, மிஷாவேல், அசரியா என்கிற வாலிபர்கள். அவர்கள் இவ்வளவு மற்றவர்களை விட 10 மடங்கு சமர்த்தராக கண்டதற்கு ஒரு சில காரணங்கள் உண்டு. முதலாவது அதனுடைய 8வது வசனத்திலே ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானமண்ண திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தானியேல் வேண்டிக் கொள்கிறான். அதோடு கூட அவருடைய தோழர்களும் அதற்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். இருதயத்திலே சில தீர்மானங்களை அவர்கள் பண்ணுகிறார்கள். மற்றவர்களை விட விசேஷித்தவர்களாக, மற்றவர்களுடைய சிந்தனைக்கு மாறாக அவர்கள் சிந்திக்கிறார்கள். தேவனுக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆதலால் சில தீட்டுப்படுத்தல் வரக்கூடாது என்று சொல்லி இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்ட அந்த தீர்மானத்திலே நிலைத்து நின்று பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்கிறார்கள். மட்டுமல்ல, 10 மடங்கு சமர்த்தராக கண்டதற்கு காரணம் அதனுடைய 12ஆம் வசனத்திலே அவர்கள் பிரதானிகளின் தலைவனிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிறார்கள், 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் குடித்து எங்கள் முகங்களையும் ராஜ போஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றார். அப்போது 10 நாள் வரைக்கும் சோதிக்கப்படுகிறதற்காக அவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள். ஹல்லேலூயா.
ஆமென். சோதனை நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஆனால் இங்கே அவர்கள் முதலாவது இருதயத்தில் தீர்மானம் பண்ணுகிறார்கள். அந்த தீர்மானத்தில் நிலைத்து நிற்கிறார்கள். பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்கிறார்கள். அடுத்ததாக 10 நாள் வரைக்கும் சோதிக்கப்படுகிறதற்காக அவன் மற்றவர்களை விட ஒரு வித்தியாசமாக ஒரு அனுபவத்தில் வாழ அவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள். ஆதலால் கர்த்தர் 10 மடங்கு சமர்த்தராக அவர்களை ஆசீர்வதித்தார். மட்டுமல்ல, அதனுடைய 15 வசனத்திலே வாசிக்கிறோம், 10 நாள் சென்ற பின்பு நடந்தது என்ன? ராஜா போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. யார் இந்த கிருபை அவர்களுக்கு கொடுத்தார்? 17ஆம் வசனத்திலே இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல ஞானத்திலும் ஆமென் எழுத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களை சொப்பனங்களை அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். ஹல்லேலூயா. அவர்களுடைய இருதயத்தில் எடுத்த தீர்மானத்தை கண்ட தேவன், ஆமென், அவர்கள் பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுத்ததையும் சோதிக்கப்படுகிறதற்கு தங்களையே ஒப்பு கொடுத்ததையும் கண்ட தேவன் அவர்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் சாமர்த்தியத்தையும் அறிவையும் ஆமென் சோதர சிலவற்றை அறியத்தக்க அறிவுகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதலால் அவர்கள் மற்றவர்களை விட, மற்ற வாலிபர்களை விட மட்டுமல்ல, அந்த ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்கள் 10 மடங்கு சமர்த்தராக காணப்பட்டார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள் யாரானாலும் நமக்கு நம்ம தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. மற்றவர்களிடத்திலிருந்து விசேஷித்தவர்களாக மாற வேண்டுமென்றால் மற்றவர்களுடைய சிந்தனைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் யோசனைகளுக்கும் நினைவுகளுக்கும் ஆமென் வாஞ்சைகளுக்கும் மாறாக தேவனுக்கு அடுத்தவைகளை நாம் சிந்திக்கவும் யோசிக்கவும் தேவனுக்கு நம்மை குறித்துள்ளதான நோக்கத்திற்கு சித்தத்திற்கு ஆமென் ஒத்ததாக நம்மை தெய்வ சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் மற்றவர்களை விட நம்மை விசேஷித்தவர்களாக எல்லா காரியங்களையும் விளங்க செய்வார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மற்றவர்களிடத்திலிருந்து ஒரு விசேஷித்த அனுபவத்தை கர்த்தா நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாட்களிலே கர்த்தா வித்தியாசமாக உம்முடைய சமூகத்திலே அப்பா எங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தா பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே பாவமில்லாமல் வாழ அப்பா இருதயத்தில் சில தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு கர்த்தாவை பரிசுத்தமாகுதலோடு வாழ எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நிச்சயமாகவே நீர் எங்களை அப்பா ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். இந்த பரலோக ராஜ்யத்திலேயும் சுதந்திரங்களை பெற்றுக்கொண்ட இந்த பூமியிலேயே கர்த்தாவே அப்பா நீர் எங்களுக்கு கர்த்தாவே ஆயத்தப்படுத்தி இருக்கிற நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்கிறோம். கர்த்தர் உதவி செய்யுங்க. சம்பூர்ணமாக தாழ்த்துகிறோம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் இந்த வசனத்தின்படி நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.